அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகாகணபதியின் திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக்கலையினை கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் திரு லியோ காந்தி ஐயா அவர்களுடைய திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எல்லா புகழும் இறைவனையே சென்றடையட்டும் என்று கூறி நான் இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நான் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் சார்ந்தவன் அல்ல என்பதை இதில் முதலில் கூறிக்கொள்கின்றேன். இது எனதுடைய ஜோதிட ஆய்விற்கான ஒரு பதிவாக மட்டுமே நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாம் பார்க்க இருப்பது மோடிஜி ஐயா அவர்களுடைய ஜாதகத்தை பற்றிய பதிவுதான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மோடிஜி ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பன்னெண்டு ரெண்டு மணிக்கு குஜராத் மாநிலத்தில் பிறந்திருக்கின்றார். அவர் பிறந்த நட்சத்திரம் அனுச நட்சத்திரம், நாள் ஞாயிற்றுக்கிழமை, யோகம் விஸ் விஸ்கம்ப ஞாம யோகத்திலும், கரணம் தைத்துளை கரணத்திலும், திதி சஷ்டி திதியிலும் பிறந்திருக்கிறார். ஐயாவினுடைய வயது எழுபத்தி மூன்று வயது ஆறு மாத ஆறு மாதங்கள் ஆகின்றன. ஐயாவுடைய ஜாதகத்தை பார்த்தீர்கள் என்றால் லக்னம் விருச்சக லக்னமாகவும் ராசியும் விருச்சக ராசியாகவே விழுகின்றது. லக்னத்தில் செவ்வாய் சந்திரன், நான்காம் இடத்தில் அதாவது கும்பத்தில் குரு, மீனத்தில் ராகு, கன்னியில் சிம்மத்தில் சனி சுக்கிரன், கன்னியில் கேது சூரியன் புதன். இது வந்து ராசி கட்டத்தில் அமர்ந்துள்ளது. அதாவது நவாம்சத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதே விருச்சக ராசியில் லக்னம் விழுகின்றது. லக்னத்தில் குரு, தனுசில் சனி, மகரத்தில் புதன் சூரியன், கும்பத்தில் கேது, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் ராகு சுக்கிரன், கன்னியில் சந்திரன். லக்ன புள்ளியானது அனுசம் நான்காம் பாதத்திலும், சூரியன் பகவானான சூரியனுடைய நட்சத்திரமானது உத்திரம் இரண்டாம் பாதத்திலும், சந்திரனோட நட்ச சந்திரனானது அனுசம் ரெண்டாம் பாதத்திலும், செவ்வாயானது விசாகம் நாலாம் பாதத்திலும், புதனானது உத்திரம் ரெண்டாம் பாதத்திலும், குருவானது அவிட்டம் நாலாம் பாதத்திலும், சுக்கிரன் பூரம் ஒன்றாம் பாதத்திலும், சனி உத்திரம் ஒன்றாம் பாதத்திலும், ராகு உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திலும், கேது உத்திரம் மூன்றாம் பாதத்திலும் விழுகின்றது. இதில் புதனும் குருவும் வக்ரகதியாகின்றார்கள்.
லக்னத்தில் அமர்ந்த செவ்வாய் ஆட்சி பெற்று வாக்குஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியுடைய சாரத்தையும் பூ அதாவது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தினுடைய குருவினுடைய சாரத்தையும் வாங்கி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதேபோல் குரு பகவானானது ஆட்சி பெற்ற செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கின்றார். ஐயா பிறந்தது விஸ்கம்ப ஞாமயோகத்தில் பிறந்த காரணத்தினால் இவருடைய யோகியாக வருபவர் சனி பகவான், அவயோகியாக வரக்கூடியவர் திருவோணம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இப்போ ஐயாவிற்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்று பார்க்க போனால் கோச்சார, அதாவது இப்பொழுது செவ்வாய் திசையானது இரு ரெண்டாயிரத்தி செவ்வாய் திசையானது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் நடைபெறுகின்றது. அது புத்திநாதன் அப்படின்னு பார்க்க பார்த்தா சனி புத்தி நடக்கின்றது. சனி புத்தி அதாவது வழிநடத்தக்கூடிய சனி பகவான், புத்திநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இப்பொழுது இவருக்கு நான்காம் இடத்தில் கும்ப வீட்டில் அமர்ந்து, அதாவது காலச்சக்கரத்திற்கு பதினொன்றாம் இடத்திலும் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அமர்ந்து தன் வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று திசை அதாவது புத்தி நடத்துகின்றார். இது இவருக்கு ஒரு மிகப்பெரிய பலம். ரெண்டாவது, இவரே இவருக்கு யோகியாகவும் வருகின்றார். ஒரு யோகி தசை அல்லது புத்தி நடத்தும் காலத்தில் அவர்களுக்கு செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றியே கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தால் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கும்பத்தில் அமர்ந்த சனி பகவான் அவருடைய ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் பார்வையாக இவருடைய பத்தாம் பாகத்தை, அதாவது மறுபடியும் சிம்ம வீட்டையே அவர் பார்க்குறார். அதாவது ஜனனகால சனி பகவானையே பார்க்கிறார். கும்பத்தில் அமர்ந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இவருடைய ஆறாம் வீடான மேசத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்த அதிபதி இவருடைய லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எவ்வளோ எதிரிகள் போட்டிகள் நிலவினாலும் அந்த போட்டியில் இவரே வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கிறது. சனி மறுபடியும் பார்த்தீங்கன்னா தன்னோட பத்தாம் பார்வையாக இவருடைய லக்னத்தையே பார்ப்பதால் மீண்டும் இவர் வெற்றி பெற்று தனதுடைய பத்தாம் பாகத்தை சனி பார்க்கறதுனால இவர் மீண்டும் மணிமகுடம் சூடுவார் என்று கூறி மணிமகுடம் சூடுவார் என்று கூறுகின்றேன். அதாவது அடுத்த பிரதமர் மீண்டும் மோடிஜியே வருவார் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.